மனிதர்களே செயற்கையாக உருவாக்க முடியுமா? இது உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம். ஆனா வளர்ந்து வர டெக்னாலஜியை பார்த்தா இது உண்மையாகிக்கிட்டே இருக்கு. எப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம MK update சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா இப்பவே சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்பேற்பட்ட டெக்னாலஜி உலகிலே பிக்கஸ்ட் ட்ரஸ்டான welcome ட்ரஸ்ட்ல இந்த மாதிரி நாங்க மனிதர்களோட DNA உருவாக்க போறோம். அதுக்கு ஆரம்ப தொகையா 10 மில்லியன் யூரோ டாலர் கொடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் மனுஷனோட DNA மட்டும் தான் எதுக்குமே ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு தடை செஞ்சிருக்காங்க. எஸ், மனுஷனோட DNA ஆராய்ச்சி செய்ய டெக்னாலஜியை நம்ம உள்ள கொண்டு வந்துட்டோம்னா நம்மளோட ஃபியூச்சர் ஜெனரேஷன், அதாவது எதிர்கால சந்ததி, மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ எப்படி வேண்டுமானாலும் நம்ம விருப்பத்துக்கு தயாரிச்சுக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு இயற்கை படைப்பா தான் இருக்கணும்னு நம்ம மட்டும் இல்ல, மனுஷனோட இனமே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். இப்ப கேம்பிரிட்ஜில் இருக்கிற ஜூலியன் செல் உயிரியல் ஆராய்ச்சி செய்யறதுல மிகவும் முக்கியமான வல்லமை கொண்டவர். இவர் இந்த DNA செயற்கையை உருவாக்க போறேன்னு பப்ளிக்கா பேட்டி கொடுத்திருக்காரு. இவர் என்ன சொல்றாருன்னா, பொதுவா வயசானவங்களுக்கு இந்த பிபி, சுகர், ஹார்ட் அட்டாக் இன்னும் பல வியாதிகள் சொல்லிட்டே போலாம். இப்பேற்பட்ட வியாதிகளை இந்த செயற்கை DNA இருந்தா அவங்கள இளமை நிலைக்கே மாத்தி அவங்களோட வியாதிகளை குணமாக்கிக்கலாம்னு சொல்றாங்க. ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா, இதய செயலில் வந்துருச்சா, don't worry, அதை மீண்டும் செயல்படுத்த செயற்கை DNA இருக்குன்னு சொல்றாரு. இது ஒரு பக்கம் நல்லதா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வெரி டேஞ்சர். என்னடா இப்படி சொல்றேன்னு கேட்டா உண்மைதாங்க. DNA என்ன, ஒரு மனுஷனோட தலைமுறையை நிர்ணயிக்கக்கூடிய ஒண்ணு. இப்போ என்னோட DNA எடுத்துக்கிட்டேன்னா நான், எங்க அப்பா, எங்க தாத்தா, இதுதான் என்னோட தலைமுறை. இதுவே செயற்கை DNA கொண்டு வந்தா நம்மளோட தலைமுறைக்கே தடையாகிற விஷயம் இல்லையா? இப்ப செயற்கை DNA and உடல் பாகங்களை தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்ல போனா செயற்கை மனுஷனை கூட தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இதுக்கெல்லாம் யாரு சொந்தம்? இதெல்லாம் யாரோடது? இதே டெக்னாலஜியை தவறா பயன்படுத்தினா அதோட விளைவே வேற லெவல் இருக்கும்னு டாக்டர் டாம் காலின்ஸ் இன்னொரு பக்கம் welcome trust கிட்ட கேக்குறாங்க. எது எப்படியோ நம்ம தலைமுறை கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வர்றது யாருக்குமே தெரியல. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 10 வயசு குழந்தைக்கு ஹார்ட் அட்டாக் வருது. நிலாவை காட்டி சோறுட்டுற காலம் போய் செல்லை காட்டி சோறுட்டுற காலம் வந்துருச்சு. எனவே மக்களே, இதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம MK updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பாய்.